செல்ல குழந்தையே, சரியாக இரண்டு மணி நேரம்தான் மீதம் இருக்கின்றது. நீ விரும்பிய ஒன்று உன் கைகளில் கிடைப்பதற்கு என் பிள்ளை உன் வராகி அம்மா நான் தரும்போது அதை நீ தவற விட்டு விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும், எப்போது நடக்கும் என்பதையும் நீ நன்றாக புரிந்து வைத்திருக்கின்ற உன் தாயானவள் இன்று உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். நல்ல நாளில் உன் தாயானவள் ஒரு விஷயத்தை உனக்கு தருகிறேன் என்று சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் இந்த வாழ்க்கை உனக்கு முழுமையாக கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை நீ இழந்து விட்டதாக நினைத்து என் பிள்ளை நீ விஷயங்களை எல்லாம் உன்னை பின்தொடர்ந்து வரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு இன்று இந்த பேரதிர்ஷ்ட வரத்தினையும் இந்த பேரதிர்ஷ்ட நாளில் இந்த தாயானவள் தர நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே நீ இத்தனை நாளும் என்னிடத்தில் கேட்டு இந்த தாயானவளின் அன்பிற்காக ஏங்கி நின்ற விஷயங்கள் அம்மா நமக்கு எப்போது கொடுப்பாள், நமக்கு தருவாளா தரமாட்டாளா என்கின்ற ஏக்கத்தோடு என் பிள்ளை என்னை பார்த்து தவித்து நின்ற விஷயங்களை இந்த விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் கொடுப்பதற்காக வந்திருக்கின்ற நேரம்தான். இந்த நேரம் இன்னும் இரண்டு மணி நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒன்று உன் கைகளில் நிச்சயமாக கிடைக்கும். கிடைக்கும் என்றால் அதை விட சந்தோஷம் வேறென்ன இருக்க முடியும்? இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ நல்ல நேரம் எல்லோருக்கும் அவர்கள் எதிர்பார்த்த நேரத்தில் கிடைத்து விடாது. சற்றென்று எதிர்பாராத நேரத்திலும் அவர்கள் விரும்பிய ஒன்று அவர்களுக்கு கிடைக்கும் போதுதான் உண்மை என்னவென்றும் என் பிள்ளை புரிய வரும். நான் செய்த ஒவ்வொரு பலன்களும் நமக்கு இப்போது கைகளில் வந்து கொடுத்திருக்கின்றது. நாம் எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு முயற்சிகளும் இப்போது நமக்கு கை கொடுத்திருக்கின்றது என்பதையும் என் பிள்ளை நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் தங்க பிள்ளையே, எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை பற்றி உன்னுடைய எண்ணங்களை எப்போதுமே சிதற விட்டு விடாதே. எப்போதும் இந்த வாழ்க்கை உனக்கு தருவது எதற்கானது என்பதையும் நீ புரிந்து கொள்ளாமல் நீ அப்படியே விட்டு விடாதே. யாரும் உன்னை இங்கே வாழ வைக்க வேண்டும் என்று நினைப்பது கிடையாது. நீ வாழ்வதை பார்த்து யாரும் இங்கு சந்தோஷப்பட போவதும் கிடையாது. அதனால் என் பிள்ளையே, உனக்கென்று இருக்கின்ற இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். உனக்கென்று இருக்கின்ற இந்த மீதி நாட்களையும் என் பிள்ளை நீ மனதார வாழ வேண்டும் என்று எண்ணினால் போதும். எல்லோரையும் விட நீதான் நல்ல நிலையில் வாழ்ந்து காட்டுவாய்.
என் தங்கமே, ஒருவருக்குள் இருக்கின்ற நம்பிக்கைதான் இங்கே வாழ வைக்கும். அப்படிதான் இருக்கின்ற நம்பிக்கையும் உன்னை வாழ வைக்கும். நீ எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையின் மீது நம்பிக்கை கொண்டு வாழ துடிக்கின்றாயோ அந்த அளவிற்கு உனக்கான அத்தனையும் உன்னை வந்து சேரும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரத்தில் வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் பெற்றுக்கொள்வதற்கு என் பிள்ளை நீ தயாராக இரு. வராகி உன் கைகளில் எதையும் அப்படி சாதாரணமாக கொடுத்து விடவில்லை. என் பிள்ளைக்கு இப்போது ஒரு விஷயத்தை தேவைப்படுகிறது என்றால் அந்த தேவைதான் நான் நிறைவேற்றி கொடுத்து விட்டால் போதும். என் பிள்ளைக்கு இது ஒன்றை இந்த வாழ்க்கையில் வாழ செய்யும். இதை விட தெளிவாக நீ புரிந்து கொண்டேன் என்று அம்மா நம்புகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையை உன்னை விட எனக்கு தெரிந்து வைத்திருக்கின்றேன். நீ எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் வெல்ல வேண்டும் என்று நினைக்கின்றாயோ உன்னை விட நான் தெளிவாக புரிந்து வைத்திருக்கின்றேன். அதனால்தான் அம்மா நீ கேட்காமலேயே இன்று உனக்கு இதை தருவேன் என்று உன்னிடத்தில் சொல்லியிருக்கிறேன். பல நாட்களுக்கு முன்பு நீ கேட்ட விஷயங்களை கூட மறந்து நீ போயிருப்பாய். ஆனால் உன் தாயானவள் நான் ஒருபோதும் அதை மறந்துப்பதில்லை. என் பிள்ளைக்கு தர வேண்டிய விஷயங்களை எல்லாம் நான் எப்போதும் கணக்கில் வைத்து கொண்டுதான் இருப்பேன். எந்த நேரத்தில் உனக்கு அது சேர வேண்டும் என்று நினைக்கின்றனோ அந்த நேரத்தில் அது உன் கை வந்து சேர்ந்துவிடும் என்பது உண்மைதானே. என் பிள்ளையே, சந்தோஷம் வாழ்க்கையில் எத்தனை தான் இருக்கும் என்று நீ நினைக்கின்றாய். ஒரு விஷயத்தை நீ எந்த மனநிலையில் ஏற்றுக்கொண்டு அதை எப்படி எதிர்கொள்கின்றாய் என்பதை பொறுத்துதான் இந்த சந்தோஷம் உன்னை தொடர்ந்து வரும், உன்னை விட்டு விலகி செல்வதும் இருக்கும். அப்படிதான் நீயும் சில நேரங்களில் இந்த சந்தோஷத்தை அப்படியே உன்னோடு வைத்திருக்கின்றாய். சில நேரங்களில் இந்த சந்தோஷத்தை நீ இல்லாமல் கைவிட்டு விடுகின்றாய். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை இந்த சூழ்நிலையில் இந்த வராகி உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய பல அதிசக்தி மாற்றங்களை நீ காண வேண்டும். அம்மா எதற்காக உன் வாழ்க்கையில் வந்தேன் என்பதையும் உனக்கு நான் உணர்த்த வேண்டும். எப்பேற்பட்ட காரணங்களாக இருந்தாலும் சரி, இந்த தாயானவளினுடைய அன்பு உன்னோடு தொடர்ந்து வருவதை நீ உணர வேண்டும். என் பிள்ளை, காரணமில்லாமல் இந்த தாயானவளை பற்றி நீ எதுவும் நினைத்துவிடக்கூடாது. இத்தனை காலமும் இந்த தாய் நமக்கு நிச்சயமாக கொடுக்கவில்லையே என்று எண்ணி நீ விடக்கூடாதல்லவா? அம்மா தருகின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே உனக்கு தாமதமாக கிடைத்தாலும் வாழ்க்கை முழுக்கும் உன் மனதை மகிழ்விக்கும்படி நிச்சயமாக ஒரு நாள் உனக்கு கிடைக்கும் என்று நீ நம்பிக்கை வை. என் மீது நீ கொண்டிருக்கின்ற நம்பிக்கை நிச்சயமாக உன்னை வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த இடத்திற்கு அழைத்து செல்லும் என்பதை நிச்சயமாக புரிந்து கொள்வாய். அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் இதை உணர்த்துவதற்காக வந்திருக்கின்றேன், முயற்சியும் செய்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய காத்திருப்புக்கு நீ என்னிடம் வேண்டிய வேண்டுதல், உன்னுடைய மனது அனுபவிக்கின்ற சோதனைகள் என்று இவை எல்லாவற்றிற்கும் தீர்வு என்னிடத்திலிருந்து உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதை கொடுக்காமல் நான் எங்கும் சென்று விடப் போகிறேன் என்று நினைக்காதே. என் பிள்ளையின் ஆசைகளை நிறைவேற்றுவதுதானே இந்த தாயானவளின் எண்ணம். என் ஆசைகள் நேர்மையாகவும் உனக்கு தேவையானதாகவும் இருக்கும்போது அதை தரமாட்டேன் என்று ஒருபோதும் என்னால் சொல்லிவிட முடியாது. என் பிள்ளையே, இன்று நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையை நான் மாற்றுகின்றேன். நிச்சயமாக இனி வருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் ஒவ்வொரு நாட்களிலும் இந்த வாழ்க்கையை நான் தெளிவாக நிச்சயமாக உனக்கு என்ன வேண்டும் என்பதையும் தெளிவாக புரிந்து கொள்வாய். யாரால் இந்த வாழ்க்கையை உனக்கு இத்தனை மாற்றங்கள் வந்தது என்பதையும் நீ தெரிந்து கொள்வாய். நிச்சயமாக சுற்றி இருக்கின்ற உறவுகள் உண்மை எது பொய் எது என்று தெரியாமல் இருக்கின்ற உறவுகள் உனக்கு நான் ஒரு போலியான உறவினை இன்னும் சில இரண்டு மணி நேரத்திற்குள் உனக்கு அடையாளம் காட்டித்தர வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையை பதம் பார்க்க நினைத்தவர்கள் நிச்சயமாக என் பிள்ளை ஆடாத ஆட்டங்கள் என்னதான் ஆடினாலும் கடைசியில் எல்லோருக்கும் சொல்ல போவது இந்த செல்லப்போவது இந்த மண்ணுக்குள்ளதானே என்று தெரியாமல் அதை ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கெல்லாம் சரியான பாடம் நிச்சயமாக ஒரு நாள் கிடைக்கும். இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு தவறுகளுக்கும் சரியான பாடத்தினை நான் புகட்டுவேன். இத்தனை நாளும் எதுவும் இல்லாத போல வாழ்ந்து விட்டார்கள். என் பிள்ளையே, இனிமேல் இப்படி இவர்களால் வாழ முடியாது. அடுத்தவரின் கண்ணீருக்கு காரணமாக இருந்துவிட்ட பிறகு இவர்கள் என்ன நினைத்தாலும் அது இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கு நடந்து விடாது. என் பிள்ளையே, கஷ்டங்கள் வந்ததை எல்லாம் மறந்துவிடு. இனி என் பிள்ளைக்கு வரப்போகின்ற சந்தோஷங்களை மட்டும் அதிகமாக எண்ணிக்கொண்டே இரு. நடக்கவிருக்கின்ற அத்தனையும் உன்னை சர்வ நிச்சயமாக வந்து சேரும் என்பதை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். எப்போதும் இல்லாத சில வித்தியாசமான முகத்தோற்றம் உனக்குள் நிச்சயமாக தோன்றும். என் தங்கமே, சொல்வதின் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா? சற்று கண்ணாடி முன் நின்று பார். உன் முகத்தில் ஏற்படுகின்ற சில மாற்றங்களை உன்னால் உணர முடியும். என் பிள்ளையே, வாழ்க்கை உனக்கு எதை தர முயற்சி செய்கின்றது? நீயும் பல மாற்றங்களை கண்டு கொண்டிருக்கின்றாய். இதற்கு மேலும் நம்பிக்கை மட்டும் இழந்து விடாதே. மிக நெருக்கமாக இந்த வாழ்க்கையில் நீ அடைய வேண்டும் நினைத்ததை அடையக்கூடிய இடத்திற்கு வந்து விட்டாய். இனி எந்த சோதனைகளும் உனக்கு நிச்சயமாக இல்லை. எந்த கஷ்டங்களும் உனக்கு இல்லை. நீ எதிர்பார்த்ததை விட எல்லாம் உனக்கு நிச்சயமாக சிறப்பாகவே கிடைக்கும். என் குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதம் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.